Hi, welcome to my YouTube channel. எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பாரம்பரிய முறையில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தக்காளி சாதத்தில் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து மெ மெயினாக வந்து நம்ம எடுத்து போடுறதுக்கு காரணம் வந்து இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்தடில் தான். ஒரு நாலே பொருள் தான்: தக்காளி, வெங்காயம், அரிசி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா. இது மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம கடகடன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப மெனக்கட வேண்டாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே நேரத்தில் பக்கா ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். வேறு நீங்கள் கோகோனட் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் வராது, கேரளா ஸ்டைலில் போயிடும். நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கேப்பில் அந்த சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் காயிற கேப்பில் எல்லாமே அரிஞ்சு நான் வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா அரிஞ்சு வச்சுக்கிட்டு அரிசியை வந்து களைஞ்சி வச்சுக்கணும். அரிசியை நல்லா களைஞ்சி எல்லாம் ரெடியாக நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு கடை கடன்னு எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா ஜாஸ்தியாகவே நார்மலாக விட்டுட்டு அதில் வந்து நம்ம மூணு நாலு பொருள் போட போகிறோம். கடுகு, சோம்பு, வெந்தயம், இது மூணுமே போடணும். கண்டிப்பாக வெந்தயம் ஏன் போடலாம் அப்படின்னு கேட்காதீங்க. வெந்தயம் வந்து எல்லா நான் வந்து குழம்பு வகைகள்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். ஈவன் சாம்பார், புளிக்குழம்பு, வெந்தயம் குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துலேயுமே போடுவேன். அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தயமும் நான் ஆட் பண்ணிவிட்டு சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பட்டை, கிராம்பு இதை சேர்க்க போகிறேன். அது எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா அது வந்து ஒரு சின்ன வாசனைக்காக தான். பட் ரொம்ப நீங்கள் ஜாஸ்தி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா வந்து அது பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி டேஸ்ட்டில் வந்துடும். கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்குன்னா ஒரு வாசனைக்காக. க கருவேப்பிலை ஆஸ் யூஷுவல் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி. பல்லாரி வந்து எங்கள் ஊரில் பல்லாரின்னு தான் சொல்லுவோம். அது பெரிய வெங்காயம்னு மற்றவங்க சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு சின்னதாக இருந்தால் மூணுன்னு அரிஞ்சு போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம பக்கத்தில் இருந்து பண்ணுறதா இருந்தால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது ரொம்ப மெதுவாக குக் ஆகிட்ருக்கும். நம்ம எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப குயிக்காக சமையல் பண்ணி முடிச்சிடலாம். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாமே நான் ரெடி பண்ணிடுவேன். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் சின்ன சின்ன பொருட்கள், சின்ன சின்ன வேலைகள் அந்த கேப் கிடைக்கும் போது பண்ணிவிடுவேன். ஸோ நல்லா வெங்காயம் வதங்கணும். இதில் நீங்கள் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். பட் நான் சேர்க்கலை. அந்த வெங்காயம் கொஞ்சம் பாதி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதில் தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். தக்காளி அந்த ஜூஸோடு சேர்த்து அப்படி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நாலு அஞ்சு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக நான் எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் தான் இருக்கும். முந்நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். இது ஒரு நாலு அஞ்சு பேர் ஆறு பேர் கூட அஞ்சு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது எதுக்காக நான் குக்கரில் பண்ணலன்னா, குக்கரில் பண்ணால் அந்த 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 டேஸ்ட்டு வராது. இந்த சட்டியில் பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் குக்கரில் பண்ணிங்கன்னா உடனே சாப்பிட்லாம். அது கூட அவ்வளோ நல்லா இருக்காது. இதுனா ஜாஸ்தி சாப்பிட்லாம். அதே நேரத்தில் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறேன். குக்கரில் செஞ்சிங்கன்னா வேலை சுலபம். பட் வந்து இதுதான் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தக்காளி சாதத்தோட அந்த கலர் வந்து மஞ்சள் ஆகிடக்கூடாது. அது லைட் ஒரு ரெட்டிஷில் தான் இருக்கணும். அதனால ஒரு டேஸ்ட்டுக்காக தான் லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து அது வதங்கணும். அந்த தக்காளியும் வெங்காயம் வதங்காமல் நம்ம வேறு அடுத்தடுத்த பொருள் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி போட வேண்டாம். அந்த ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும். கண்டிப்பாக வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த பத எந்த இதில் பிரியாணியாக இருக்கட்டும், வேறு எதாக இருக்கட்டும், நீங்கள் செய்யும்போது நல்லா வதங்காமல் இது பண்ணக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் கல் உப்பு சேர்க்க போகிறோம். இன்னைக்கு கல் உப்பு தான் சேர்ப்பேன். நான் வந்து எல்லா மொ மெயினாக வந்து எல்லா குழம்பு வகைகள் அந்த மாதிரி மாவு ஆட்டி இது பண்ணாலும் சரி, நான் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். கல் உப்பில் வந்து ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அது உடம்புக்கும் நல்லது. ஸோ அயோடைஸ்டு சால்ட்டு வந்து ரொம்ப கம்மி தான், நான் யூஸ் பண்ண மாட்டேன். இல்லைன்னா இந்துப்பு யூஸ் பண்ணுவேன். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு புளி போடணும். அதாவது புளி சேர்க்க தேவையில்லை, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. நான் எதுக்காக சேர்க்குறேன்னா அந்த ஒரு புளிப்புச்சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடாது தக்காளி சாதத்துக்கு. ஸோ ஒரு ஒரு கால் இஞ்சி டு அரை இஞ்சி கும்தூர் புளி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இது குழம்பு தூள் தான், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல. நான் எல்லா குழம்பு வகைகள், சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே நான் இந்த ஒரு பொடி தான் வச்சுருக்கேன். இந்த ஒரு பொடியவே நான் யூஸ் பண்ணிப்பேன். அதே பொடி ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டரைலேருந்து மூணு ஸ்பூன், ரொம்ப காரம் வேணும்னா மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு வேறு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. மசாலாவுக்கு வந்து நீங்கள் வேறு உங்கள்கிட்ட இந்த இது இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி கலந்துக்கலாம். இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெடிமேடாக வெளியில் கிடைக்கும். அந்த இது கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போட்டுட்டு அளவாக போடுங்க. ஏன்னா கடையில் உள்ளதெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சது வந்து காரம் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க அளவு. அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவைன்னா கொஞ்சம் மல்லி மல்லி இலை போடலாம். இல்லைன்னா புதினா என்ன இருக்கோ, என்கிட்ட வந்து ஒரு ஒரு சின்ன கொத்து மல்லி இலையும் கொஞ்சம் புதினாவும் இருந்துச்சு. புதினா ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு வாசனைக்கு லைட்டாக ரெண்டு மூணு இலை தான் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லி இலை போட்டிருக்கேன். நல்லா கலந்துட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி ஸ்டேஜில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அது இது வந்து சாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு அரிசி தான். நம்ம பொன்னி அரிசி வாங்குவோம்ல, அதுதான். அந்த அரிசி தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணலாம். அது ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும்.
நான் சில நேரங்களில் எனக்கு நல்ல அரிசி கிடச்சா, ரேஷன் அரிசி கிடச்சா நான் அதை யூஸ் பண்ணுவேன். ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கணும். அதில் எந்த விதமான இதுவும் ஒரு சின்ன சின்ன கருப்புலாம் இருந்தால் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து என்கிட்ட அது இல்லை. ஸோ இந்த நான் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி சட்டியில் செய்யும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து எந்த அளவுனா உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி தண்ணி தான் அளவு வைக்கணும். நீங்கள் எந்த அளவு ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி, இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி அப்படி தான் விடணும். அந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொதி வர்றதுக்காக நம்ம மூடி வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சா தான் டக்குன்னு கொதி வரும். கொதி வந்துருச்சுன்னா அப்படின்னா மறுபடி வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம கலந்து விடாமல் வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டோன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதில் பாதி ரைஸ் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறதுனா நம்ம பக்கத்துலேயே நிற்கணுன்னு அவசியம் இல்லை. ஹை ஃப்ளேமில் வச்சா பக்கத்தில் நில்லுங்க, இல்லைன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேறு வேலை இருந்தாலும் பார்க்கலாம். அது நான் வந்து கொஞ்சம் ஊற வச்சதுனால எனக்கு சீக்கிரமே ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ ஒரு அஞ்சு ஒரு பத்து பத்து நிமிஷம் ஒத்துக்கு ஒரு தடவை நம்ம ஓப்பன் பண்ணி பா ஒரு ரெண்டு தடவை பார்த்தாலே போதும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு குக் ஆகிடும். இது வந்து அத்தன்டிக் டிஷ். இது இது நம்ம நம்ம தமிழ்நாட்டில் சவுத் ஏரியாவில் செய்யக்கூடிய ஸ்டைலில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். இதில் வேறு எந்த ஒரு இதுவுமே நான் கலந்துக்கலை, எல்லாமே நார்மலாக கலந்துருக்கேன். சில பேர் தேங்காய் பால்லாம் ஊற்றுவாங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது. இது வந்து நார்மல் தக்காளி, நாட்டு தக்காளி வச்சு நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு நான் செஞ்சது தான். ஸோ இதுக்கு தம்மெல்லாம் போட தேவையில்லை. நம்ம நார்மலாகவே இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருந்தாலே உங்களுக்கு கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுட்டு நம்ம வச்சுட்டு எடுத்தோம்னாலே சரியாயிடும். நான் மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்து எடுத்துட்டேன். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம எள்ளு துவையல், தேங்காய் துவையல் இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட ரெசிபி, சைடிஷ் ரெசிபி நான் ஒரு ஷார்ட்ஸாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வரும்.